வெண்ணிலா குலத்திலகன் புண்ணிய தலைக்கிளையோன வெண்ணிலா குலத்திலகன் புண்ணிய தலைக்கிளையோன நானும் புண்ணிய தலைக்கிளையோன வேத சாஸ்திரம் கற்றவன் சகாதேவன் நீதி சாஸ்திரம் கற்றவன் வேத சாஸ்திரம் கற்றவர் சகாதேவன் நீதி சாஸ்திரம் கற்றவன் எங்கள் அண்ணன் துரியன் தூதால ஆண்ட நாட்டையும் தோற்றோம். அண்ணன் துரியன் தூதால ஆண்ட நாட்டையும் தோற்றோம். கண்ணின்றவரையோடு காணவன் தன்னை சேர்ந்தோம். இந்த கண்ணின்றவரையோடு காணவன் தன்னை சேர்ந்தோம். காணவன் தன்னை சேர்ந்தோம். காணவையில் வனமதை கழித்தோம். காணவையில் வனமதை கழித்தோம். காணவையில் வனமதை கழித்தோம். போலவே அஞ்சுமான் அவர்கள் கழித்தோம்.
சகாதேவனுக்கு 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 வாங்கய்யா வாங்கய்யா வணக்கம்.
என்ன இருமா போனது நீடூழி காலம் சுக சேமத்தோடு அம்மன் பாஞ்சாலி கிளியந்தும் பாஞ்சாலி அம்மனுடைய அருளை பற்றி சுக சேமத்தோடு உனக்கு என்ன இருமாப்பு இருந்தா கொஞ்சம் கொண்டாந்து எங்க கொஞ்சம் கொண்டாந்து உட்கார வச்சா நீ ஒரு ஆளு நீ ஒரு ஆளுன்னு கொண்டாந்து கொடுத்தா உனக்கு என்ன இருமாப்பு தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும் ஐயா. ஆ ஆ ஆ ஏன் என்னய்யா நான் என்ன ஒண்ணு செய்தா?
ஒரு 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 அத்து பத்து கிடையாது, ஒரு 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 அளவு கிடையாது உனக்கு.
ஏன் என்னடா இது?
நீ ஒரு ஆளுன்னு உன்னை கொண்டாந்து எங்க அண்ணன் இவ்வளவு பண்றான், நீ ஒரு ஆளு நீ.
என்னடா இது வம்பா இருக்கு, நேரமா சரியில்லையா?
ஏழுனா பண்ணிட்டு வந்துட்டுக்கிறான், அதான் கோவப்பட்டு பேசுறாரு.
நான் என்ன செய்தேன்னா?
எப்பா நீடாடி உலகத்து மறை நான்கோட இந்த நிற்கவே
ஓ ஆ நில நிற்கவே.
இந்த பாரதங்கத இதோட நமக்கு இந்த ஆண்டு ஆறாவது பாரதம்.
ஆ ஆ ஆமா ஆமா, பாஞ்சாலி கோயில்ல ஆறாவது இடத்துல ஆடிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, வாடாதே தவ வாழ்வை முனிராஜன் மகாபாரதம் சொன்னால்
ஆமா. ஆ ஆ சொன்னா
தேடாக என்பாணி கூறு எழுத்தாணிதன் எழுதும் எம்பிரானை பணிந்தன்று கூறுவா ஆமரோ.
வெண்பாரு
ஒரே கோட்டா எழுதி முடிச்சாராம்.
எமரோ. ஆமா ஆமா.
வேதியாசர் எழுதுவும் சொல்லவும் விநாயகர் பெருமான் தந்தத்தை ஒடித்து ஒரே கோடா எழுதிட்டாராம் இல்லையா?
சொல்லவும் எழுதி முடித்தாராம். ஆமா ஆமா.
இந்த பாரதம் இருக்க பாரதம், சண்டை,
பார் என்றால் சண்டை, அதம் அதம் என்றால் சண்டை, பார் என்றால் பூமி, பார் அதம்.
பார் என்றால் பூமி.
ஆமா.
மையம் தகலியாய். இதுக்கெல்லாம் காரணம், இதுக்கெல்லாம் காரணம் ஒரு ஆள் இருக்கான், எங்க மாமன்.
ஒரு ஆள் இருக்கிறாரு. ஆமா.
இந்த இதுக்கெல்லாம் காரணமே எங்க மாமன் தான்.
ஓ, அம்மா நேரம் பேசுறது அந்த ஆளு தானே.
இதே ஒண்ணு உனக்கு எனக்கு சண்டையா என்னது?
என்ன என்னடா நம்ம 10 மணில இருந்து வந்து லோல் பண்ணிட்டு கிடக்குறோம், இந்த ஆளு இப்ப வந்து ஒரு நம்மளை ஏசுறாரு அப்படின்னு நான் கொஞ்சம் பயமா போயிட்டுங்க.
இதுக்கெல்லாம் காரணம் ஒரு ஆள் இருக்காரு. இது உனக்கு எனக்கு என்ன என்ன கிடக்குது?
சரி,
இதுக்கெல்லாம் காரணம் ஒரு ஆளு.
யாரு? அந்த ஆள் தான்.
நீ அதாவது இந்த உலகம், இந்த பூமி இருக்குது, இந்த பையம் தகலியாய் வார்களே நெய்யாக
பையம் தகலியாய் பார்க்கடலே அணையாக
செய்ய கதிரோட விளக்காக செய்ய சுடராடி ஆடி இருக்க சுட்டிய மாலை எனக்கு கிணறாடி என்று 63 நாயன்மார்கள் சிவனடியார்கள்.
நீங்க என்று
அதுல பகவானுக்கு பகவானை பத்தி நிறைய புகழ்ந்து பேசலாம் இந்த ஊர்ல.
ஆமா ஆமா.
பகவானுடைய தொண்டர்கள், அடியார்கள் இல்லையா, யாதவ பிள்ளைகள்.
ஆமா ஆமா.
இந்த பகவானுக்கு பிறந்த இடம் இந்த ஊர்லயே வச்சுக்கலாம்.
ஆமா ஆமா. சரிதான்.
பகவானுக்கு 12 ஆழ்வார்கள். இதுல முக்கியமான ஆள் 3 பேரு.
யாரார்?
பொய்யாழ்வார் ஒன்று, பேயாழ்வார் ஒன்று, கூத்தாழ்வார் ஒன்று.
பொய்யாழ்வார் 2, 3.
இந்த 3 பேரும் உலக பெருமாளுடைய ஆலயம்.
உலகளந்த பெருமாளுடைய ஆலயம் எங்க இருக்குது?
ஆமா, திருப்பதி மதி அப்பாதம்
திருப்பதி நதி ஆபாதம், சிவனடி வணங்கா சென்னி, இறப்பவர் இடாதகரங்கள், இனிய சொல் கேளாக்காது.
சிவனடி வணங்க தண்ணி இறப்பவருக்கு நாள கரங்கள் இனிய சொல் கேளாக்காது. 4 வார்த்தை கெட்ட வார்த்தையா இருந்தாலும் 2 வார்த்தையா நல்ல வார்த்தையா இருக்கும்.
ஆமா, நல்ல வார்த்தை வரும்.
இதை கேட்கணும்.
ஆமா.
பாரத கூத்து வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு உட்காந்துக்கிறாங்களே, இவங்க நம்ம என்ன தர போறோம்?
இல்ல எதுவும் இல்ல.
நாமளால காசு காரணம் இல்லையா?
ஆமா ஆமா. இந்த படுத்திருக்கிறது பூரா துரியோதன சேனை, உட்காந்துருக்கிறது பூரா உங்க சேனை.
ஆமா, எங்காளு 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 இவங்க
ஆமா ஆமா. துரியோதன சேனை.
அறுத்துடுறேன் அறுத்துடுறேன், இன்னைக்கு அறுத்துடுறேன்.
ஆமா ஆமா. சரி.
சிவனடியார்கள் 63 நாயன்மார்கள். பகவானுக்கு 12 பயிர்ல 3 பேர் முக்கிய ஆள். திருப்பதி மெதியாபாதம். திருப்பதிக்கு இந்த பிறவிற்கு அருளாகிய பிறவி.
ஆமா.
இந்த பிறவியில ஒரு முறையா திருப்பதிக்கு போகணும்.
போகணும்,
திருப்பதிக்கு போகாத ஜென்மமே பாதமே இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
திருப்பதி மெதியாபாதம் சிவனடி வணங்காச்சன்னி அப்படியே வந்து சிவனுடைய பாதத்தை பணிஞ்சிடும்.
வணக்கா சென்னி திருவண்ணாமலை வந்து அவரை பார்க்கணும்.
ஆமா, ஈரப்பாவளுக்கு இராத கரங்கள்
அங்க திருப்பதி போனோம்னா இராத கரங்கள்
பசின்னு வந்தா ஒரு தனியா மட்டும் சாப்பாடு இல்லை இல்லையா?
கொண்டு கொடுக்கணும். ஆமா.
அதை விட முக்கியமான இடம் நம்ம திருக்கோயில்.
ஆமா,
உலகத்தை ஒரு அடி, அந்த அந்த அண்டத்தை ஒரு அடியாகும், இந்த பூமியை ஒரு அடியாகும், அளந்த இடம் இரண்டே அடி அளந்த இடம் நம்ம திருக்கோவில்.
அடியாகும். திருக்கோவிலூர்.
ஆமா, இந்த திருக்கோயிலுக்கு வந்து இந்த மூன்று ஆழ்வார்களும் இரவு நேரத்துல வந்தாங்க.
சரி,
பகவானை பார்க்கலான்னு வந்து முன்மண்டபத்தில் நிற்கிறாங்க. ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், உட்காரலாம்.
உட்காரலாம்,
ஆமா, மூணு பேர் ஏஞ்சா நிக்கலாம், அவ்வளவுதான் இடம்.
நிக்கலாம், இடம் கம்மி.
முன் மண்டபத்தில் நிக்கிறாங்க. பகவானுடைய ஆலயத்தை வந்தாரு அர்ச்சகர், கோவில் திறந்தாரு, பால் அபிஷேகம் நடக்குது 4 மணிக்கெல்லாம்.
சரி.
அப்போது புகழோடு தீபம் போடுறாங்க.
ஒரு ஆழ்வார் எப்படி போடுறார்?
ஆமா, அவர் கையில எதுவும் எடுத்து போல, நெய்யோ வெள்ளை வெண்ணையோ அன்னது அல்லது அகலோ எதுவும் இல்லை.
எதுவும் இல்ல.
வையம் தகலியாய் ஏ நாராயணா, ஏ கண்ணா கோவிந்தா, இந்த வையம் என்றால் இந்த பூமி, இந்த பூமியை உனக்கு ஒரு அகலு, பார்க்கவே நெய்யாக,
வையம் தகலியாய், பூமி அகல், பார்க்கடலே நெய்யாக,
கடலில் எவ்வளவு ஜலம் இருக்கோ அத்தனையும் உனக்கு ஒரு நெய்யாக, வெய்ய கதிரோட விளக்காக செய்ய சூரியனே உனக்கு தீபமாக போடுற நாராயணா, எனக்கு வந்த இடமெல்லாம் நீங்களும்.
நெய்யாக, நாராயணா நீங்க வேண்டும் ஐயா அப்படின்னு அந்த ஆழ்வார் புகழோடு தீபம் போட்டாராம்.
ஆமா அப்படின்னு முதல் ஆழ்வார் ஏத்தினார். பொய்யாழ்வார். பேயாழ்வார் ஏத்துறாரு.
எப்படி?
அன்பே தகலியாய், ஏ கண்ணா கோவிந்தா நாராயணா, உன் மேல வச்சிருக்க ஒரு அன்பு இருக்குது, அந்த அன்பே ஒரு அகலு, ஆர்வமே ஒரு நெய், உன் மேல இருக்க ஒரு ஆர்வம் இருக்குது, அந்த ஆர்வமே ஒரு நெய், இன் உருகு சிந்தை, என் சிந்தையே திரி, என் ஞானத்தால் விளக்கேற்றிய நாராயணா, இந்த ஞான தமிழ் அறிந்தனான்.
அன்பே தகலியாய், அகல், நெய், ஆமா, சிந்தை திரி, நாராயணா அப்படின்னு ரெண்டாவது ஒரு ஆழ்வார் ஏத்தனாரு.
ஆமா, ரெண்டு பேர் ஏத்தத்துல நீர் நெருப்பு கடல் பூமி எத்தனை அடிப்பு, இனிமே அந்த பொருளும் கிடையாது.
எதுவுமே கிடையாதுங்க. இல்ல.
மூன்றாவது ஆழ்வார் பார்க்கிறார். அத
அதாபார் அதாபார்.
கண்டேன்.
எப்படி திரும்பி பாரு, மேல உட்காந்துருக்கு பாரு. திரு கண்டேன். ராமத்தை பத்தியா யார் கண்டார்?
ராமமிட்டார் யார் கண்டா? ராமா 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 என்று சொன்னாலே பொல்லா நரகங்கிட்ட கரங்கு நீங்க ராமன் அருள் தன்னாலே, ஏமன் வர மாட்டான் உன் முன்னாலே, எல்லாம் அந்த இறைவனான ராமன் அருள் தன்னாலே.
தன்னாலே, தன்னாலே.
ராமான்னு சொன்னா ஏமன் வந்து நம்ம உயிரை புரியா போக மாட்டான்.
ஆமா ஆமா.
அதுக்கு அது பொருள் அல்ல. ஏவந்திர ஐயா, ராமசாமி ஐயா, காலம் சென்ற ஐயா, ஐயா வயசு இருக்கும், நிறைய எழுதி கொடுத்து போனாரு.
ஆமா ஆமா. அவர் பாட்டு பூரா பூரா பகவானை பத்தியே தான் அவர் பாட்டு.
அதுக்கு அது பொருள் இல்லையா? ஆமா ஆமா ஆமா.
ஆமா
இப்ப நான் உள்ள பாடல, அதுல இருந்து அத்தனை அவரு அதுக்கு அது பொருள் இல்லை.
ஆமா.
ராமண்ணா வர ஏமா நம்மளை விட்ட போடுவான், அது அது பொருள் இல்லையா?
அது சரி.
ஐயா ஐயா சொல்லினாரு என்கிட்ட.
எப்படி?
யம தூதவர்கள் பயங்கரமானவர்கள்.
ஆமா.
உயிரை பிடிக்க வரும்போது எல்லா உயிரையும் பயங்கர உருவத்தை காட்டி பயங்கரமாக வந்து அந்த உயிரை அதான் விக்கி விக்கி விக்கின்னு போவோம், எல்லாத்தையும் பார்த்து மிரளும் உயிர் போகும்போதான்.
ஆமா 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 ஆமா.
ஆனா பகவானுடைய அடியாரை, இந்த ராமமிட்டவங்களை மட்டும், பகவானுடைய அடியாரை மட்டும் தன்னுடைய கோபத்தை அத்தனை நீக்கி தன்னுடைய அதாவது அந்த பயங்கரமான ஆமா அகற்றி பணிவோடு வந்து ஐயா தாசானும் தாசரே பகவான் அடியார்களை வந்து அவர் காலில் விழுந்து கும்பிட்டு உங்க காலம் முடிஞ்சு போச்சு ஐயா, வாங்க போகலாம் அப்படின்னு யம தூதினே காலில் வந்து விழுந்து கும்பிட்டுட்டு போகலாம்.
நீக்கி உக்கிர பார்வையை அகற்றி தாசரே முடிஞ்சு போச்சு ஐயா, சரிதான்.
பகவான் அடியார் அப்பேற்பட்ட நாராயணனுடைய இந்த மார்பில் இருக்கிறேனே அதை வாரு திருக்கண்டேன் திருப்பொன் மேனி கண்டேன் திகழும் சங்கு சக்கரம் கரத்தில் கண்டேன் திருவாகிய மகாலட்சுமி மார்பில் கண்டேன் உன் திருமுகத்தில் நாமம் கண்டேன் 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 சுவாமி
திருக்கண்டேன் திருப்பொன்மேனி கண்டேன் கரத்தில் கண்டேன் மார்பில் கண்டேன் நாமம் கண்டேன் அப்படி என்று மூன்றாவது ஆழ்வார் ஏத்தினார் ஆழ்வார்.
அப்பேற்பட்ட நாராயணன் புகழ்பெற்ற நாராயணனுக்கு தகுதியா இருக்கிறான இந்த நாராயணி ஆமா, நாராயணன் நாராயணி.
கிளியேந்து பாஞ்சாலி. ஆமா, சரி,
இவ்வளவுதான் உலகம். இதான் தெய்வம். இது கத்தரிதான் மத்ததும்.
ஆமா ஆமா, இல்ல.
வேற தெய்வம் இல்ல. இப்பேற்பட்ட அம்மன் அருளை பெற்ற இந்த கிராம மக்கள் இந்த சபை நோக்கமாக நான் புறப்பட்டதுன்னு நான் ஆள் ஆள் தெரியாது என்ன
தெரியுமா? சித்தாமூர் கண்ணன். அப்புறம் யாரு?
அவனுக்கு தெரியாது வேலை. நான் ஆள் ஆள் தெரியுமா?
யாரு?
இங்க வாயா.